அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பர்வதமலை சித்தர். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய நடராஜர் சிலை எங்கே இருக்குதுன்னு பார்ப்போம் வாங்க. அதாவது கடலூர் மாவட்டம் நெய்வேலியில் தாங்க. அட ஆமாங்க, நானே நம்பலை. சரி, திருவண்ணாமலையிலேருந்து காலையில் நாலு மணிக்கெலாம் பஸ்ஸை பிடிச்சி எப்படியே வேக வேகமாக போயிட்டு ஆறு மணிக்கெலாம் கோவில்கிட்ட போயாச்சு. இந்த ஸ்டாப்பிங்கோட நேம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நெய்வேலி ஆர்ச்சி கேட். சரிங்களா, இதான் ஸ்டாப்பிங்கு. ஸோ அங்கேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தூரத்தில் தான் வந்து இந்த கோவிலோட சன்னதி இருக்குது. எப்படியோ அங்கேருந்து நம்ம கோவில்கிட்ட வந்துட்டோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பதினாறாவது பிளாக்கில் தாங்க அந்த கோவில் இருக்குது. சரிங்களா, இதாங்க கோவில். கோவில் உள்ளே போகிற வழியும் இதான். என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே பார்த்திங்கன்னா அந்த இடத்துல அங்கேயே வச்சுருக்காங்க. நம்ம வாங்கிட்டு போயிடலாம். அதே மாதிரி இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா நெய் தீபம் நெய் தீபம் போடுறதுக்கு வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே ஃபஸ்ட்டு போய்ட்டு நெய் தீபம் போட்டுட்டு தான் கடவுள் வணங்குறதுக்கே போகிறாங்க. இந்த கோவிலோட பெயர் பார்த்திங்கன்னா நடராஜர் கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு இன்னொரு பெயர் வந்து பார்த்திங்கன்னா திருச்சிற்றம்பலமுடையான் கோவில் அப்படின்றோம் இன்னொரு பெயரும் இருக்குங்க. சரி வாங்க கோவிலுக்குள்ளே போவோம். உள்ளே போகும்போதே நந்தி பகவான் இருப்பார். அவரை தொட்டு வணங்கிட்டு அப்படியே வலதுபுற வலதுபுறமாக போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் இருப்பார். அவரையும் வணங்கிட்டு நெய் தீபம் போடுற இடம் இதாங்க. அப்படியே நெய் தீபம் போட்டுட்டு அப்படியே எதிரில் பார்த்தா அருள்மிகு சொற்பொழிநாதர் அவர் இருப்பார். அவரையும் தொட்டு வணங்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நான் வந்த நேரத்தில் இங்கே இன்றைக்கி ரொம்ப ஃபேமஸான நாள். அதனால் இன்றைக்கி சிறப்பு அன்னதானமும் போட்டுட்ருக்காங்க. அப்படியே அன்னதானம் போடுற பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜெய துர்கா தேவி சாமி இருக்காங்க. அவங்களையும் வழிபட்டுட்டு அப்படியே உள்ளே போவோம். போகும்போது பார்த்திங்கன்னா ஒன்பது நவகிரகங்களை வணங்கிட்டு அப்படியே நேரில் பார்த்தா நான் கூட திருவண்ணாமலையில் இருக்கார் அண்ணாமலை அண்ணாமலையாருன்னு பார்த்தா இங்கேயும் பார்த்தா அண்ணாமலையார் இருக்கார். சரி, அப்படியே ஒரு ஓம் நம சிவாயா சொல்லிட்டு அண்ணாமலையாரை வணங்கிட்டு அப்படியே போனால் நம்ம எல்லோரும் படிச்சிருப்போம்ல பெரிய புராணத்தில் குறிப்பிடுகின்ற அறுபத்தி மூணு சிவனடியார்கள் நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கே தாங்க இருக்காங்க. அவர்களுக்காக தனி கோவிலே வச்சுருக்காங்க. இது வேறு எங்கேயுமே கிடையாது, எந்த நாட்டிலையும் கிடையாது, எந்த ஸ்டேட்லேயும் கிடையாது. இங்கே ஒரு தனி கோவிலாக வச்சு அவர்களுக்கு அனைத்து விதமான அபிஷேகங்கள், பூஜைகள், தீபார்த்தனை அனைத்தையுமே இங்கே பார்க்க முடியும். சரி, அப்படியே கோவில் சுற்றலாம் வாங்க. சுற்றும்போது செவரில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு பாவங்கள் அனைத்தும் அதற்கு தேவையான அனைத்து பரிகாரங்களுமே அதிலேயே வந்து எழுதி வச்சுருக்காங்க. படிக்கும்போதே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சரி, அது ஃபுல்லாக படிச்சுட்டு இந்த பக்கம் பார்த்தா கருங்காலி ம மரம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க அந்த இடத்துல. சரி, டைம் ஆகிடுச்சு, ஒன்பது மணிக்கு பூஜைன்னு சொன்னாங்க. வாங்க சீக்கிரம் போகலாம். இவ்வளோ சாமியை பார்க்குறதுக்கு இவ்வளோ நேரம் ஆச்சு. எங்கே கடவுள் எங்கே இருக்கார் நடராஜர்னு வந்து இங்கே பார்த்தா வேகமாக ஓடி வந்து பார்த்தா நடராஜர் காட்சி அளிக்கிறார். மிக பிரம்மாண்டமான பெரிய சிலை, இந்தியாவிலேயே மிக பெரிய சிலைன்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. மிக பிரம்மாண்டமான சிவனாலயம்னு சொல்லுவாங்க. நடராஜர் இடது கால்களை தூக்கி இடது கால்களை தூக்கி ஆட அவர் எதிரே நடனத்திற்கு ஏற்ப அன்னை சிவகாமி ஓசை கொடுத்த நாயகி என்ற திருநாமத்துடன் அருள் பாருகிறாள். உலகின் உயரமான நலை நடராஜர் சிலை இங்குதான் அமைந்துள்ளது. இச்சிலை ஐம்பொன்னால் ஆனது. இங்குள்ள நடராஜர் சிலை பன்னெண்டு அடி உயரம் மற்றும் அகலம் எட்டு அடி. இதன் எடை ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபது கிலோ ஆகும். இந்த சிலை பார்த்தீங்கன்னா கின்னஸ் ரெக்கார்ட்லையும் இடம் பிடிச்சிருக்கு இடம் பிடிச்சிருக்குன்ட்டு சொல்கிறாங்க. மற்ற சிவனாலயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் பாதத்தில் மாணிக்கவாசகர் தான் இருப்பார். ஆனால் இந்த தலத்தில் மட்டும்தான் திருமூலர் இருக்கிற இருக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப வியப்பாக இருக்குங்க. அப்படியே சிவனை நேரில் பார்க்குற மாதிரியே இருக்குது. எப்போ வேணும்னாலும் வரலாம். அனைத்து நாட்களிலுமே வந்து பார்த்தோன்னா திறந்து தாங்க இருக்கும். அனைவரும் வருக, ஈஸ்வரன் அருள் பெறுக. நான் உங்கள் பருவதமலை சித்தர். ஏதேனும் உதவிகள் தேவைப்பட்டால் கமெண்ட் செய்யவும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்க சேனலை.